Hi friends, welcome to our Queen's Kitchen. நம்ம இப்போ சுவையான டீ கடை அப்பம் செய்கிறது எப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு 15 பாதாமை நல்ல பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கப் அளவில், அதாவது இது வந்து 100 கிராம் கப் அளவுங்க. அதில் ஒரு கப் ரவை, 3 கப்பு கோதுமை மாவு, மொத்தம் 400 கிராம் ஆகுதுங்க. அதை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 2 பழம் பனானா சேர்த்துக்கிடலாம். பொடியாக கட் பண்ணி அதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ 1/4 கிலோ வெல்லம், பாகு வெல்லம் இருக்கு இல்லையா, பாகு வெல்லத்தை போட்டு நல்லா காய்ச்சி திக்காக காய்ச்சி அதில் சேர்த்துக்கலாம். இப்போ அரை மூடி தேங்காவை நல்லா துருவி போட்டு அதே 100 கிராம் பவுல், அந்த பவுல்லையே சேர்த்துக்கலாம். மொத்தம் அரை கிலோ மாவு ஆகிடுங்க. இதை வந்து ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கலாம், ஸ்வீட் நல்லா இருக்கிறதுக்கு. கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறிடலாம். கிளறி ஒரு ஓரமாக வச்சிடலாம். எப்போ நம்ம சுடுறோமோ அப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அரை மணி நேரம் கழித்து நம்ம சுட ஆரம்பிக்கலாம். இப்போ நல்லா தண்ணியை சேர்த்து கலந்தாச்சு. ஏன்னா ரவை வந்து எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் கெட்டியாயிடும். அதனால் சுடும்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி கலந்துக்கலாம். இப்போ தவாவில் வந்து நல்லா எண்ணெய் விட்டாச்சு. 2-3 பலகாரமும் அதில் ஆட் பண்ணியாச்சு. இது இதே மாதிரி ஆட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சு பக்கத்துலேயே இருந்து நல்லா வெந்த உடனே திருப்பி விட்டு டக்கு டக்குன்னு எடுத்துருங்க. இது ஈவினிங் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் நல்லா செய்யலாங்க. வெளியில் எதுவும் வாங்கி கொடுக்க வேண்டாம். வீட்டில் என்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்கோ, என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு கூட அவங்களுக்கு நல்லா ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம். நம்மளும் சாப்பிடலாம், பெரியவங்க சாப்பிடலாம். இப்போ டீ கடையில் இருக்கிற மாதிரி தாங்க இந்த அப்பம் இருக்கும். நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் சாப்பிட்டிங்கன்னா கூடுதலான சுவையாக இருக்கும். சுட சுட சாப்பிட்றத விட அது நல்லாயிருக்கும். முதல் நாள் செஞ்சு வச்சுட்டு மறுநாள் சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கொஞ்சம் அதிரசம் மாதிரியும் இருக்கும், அப்பம் மாதிரியும் இருக்கும். தேங்காய் வெல்லம் இதெல்லாம் போட்ட உடனே தேங்காய் பர்ஃபி மாதிரியும் இருக்கும். எல்லாமே ஒரே மிக்சிங்காக இருக்கும் இந்த ஒரு பலகாரத்தில். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டீ கடையில் செஞ்சு வச்ச அந்த அப்பம் மாதிரியே இருக்குங்க. நம்ம வீட்லேயே நல்லா ஹைஜீனிக்காகவும் ஹெல்த்தியாகவும் நல்லா சுத்தமாகவும் செய்யலாம். இதை செஞ்சு பாருங்கள். ரொம்ப டைமும் எடுக்காது. நல்லா ஈஸியான ஒரு சுவையான திடீர் அப்பம் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வெளியில் சாப்பிட எதுவும் கேட்க மாட்டாங்க. பாருங்கள், அந்த டீ கடை எஃபெக்ட்லேயே இருக்குது இந்த அப்பம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.